ரெஸ்ட் விடாம அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் போல இருக்கு. ஆக்சுவலாக 9 மணிக்கு ஒரு ப்ரோமோ விட்டானுங்க, 10 விட்டானுங்க, 11, 12, 1 அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருக்கானுங்க. இப்போ அஞ்சாவது ப்ரோமோ விட்டுட்டானுங்க. இப்படியே விட்டா எனக்கு தெரிஞ்சு எபிசோட ப்ரோமோலே விட்டுலன்னு முடிவு பண்ணிருக்கானுங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை புது ஸ்ட்ராட்டஜியா இது பிளான் பண்ணிருக்காங்களா என்னன்னு தெரியலங்க. தொடர்ந்து ப்ரோமோவா தள்ளிக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ இந்த ஃபிஃப்த் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா pavithra வந்து பயங்கரமா அலறா மாதிரி காமிக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா pavithra பயங்கரமா கேம் ப்ளே பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஒரு ஏஞ்சல்னு வச்சுக்கோங்களேன், ப்ரோக்காவே கூடாது, அதாவது எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கத்தக்கூடாது, அவங்களோட அக்ரஷனை வெளியே காமிக்கக்கூடாது. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா pavithra எனக்கு தெரிஞ்சு அவங்க டாஸ்க்கை பயங்கரமாக ப்ளே பண்ற மாதிரி இருக்கு. இதை தான் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆனந்தியும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிட்டு இருக்காங்க, அதே மாதிரி pavithraவும் பெட்டரா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னதான் அவங்கள கஷ்டப்படுத்தினாலும் அந்த இடத்துல உடையாம இருக்கணும், அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சலுக்கான டாஸ்க். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா pavithraவும் சரி அதே மாதிரி ஆனந்தியும் சரி கொஞ்சம் பெட்டரா பண்றாங்க. இந்த இடத்துல மஞ்சரி பார்த்தீங்கன்னா முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க, மூஞ்சி மேலாம் முட்டையை பூசிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டெவிலுக்கான டாஸ்க்கு. ஸோ டெவில் என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க, ஏஞ்சல் என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லைவ்ல ஒன்று பார்த்தேன், அந்த லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அருண் டப்பா என்ன பண்ணுமோ அதையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முட்டை கொடுக்குறது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கொடுக்குறது, பால் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்றாங்கல்ல, இதெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக தோப்புக்காரனை போட வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஒன்லி அவங்கள வந்து பேசி பேசி தான் அவங்கள வந்து ப்ரோக்கா வைக்கணும் அப்படின்ற மாதிரி அருண் சொல்றாப்ல. இந்த இடத்துல முத்து என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அப்படிலாம் பண்ண முடியாது அருண், அது அவங்கவுங்களுக்குன்னு ஓன் ஸ்ட்ராட்டஜி. சில பேர் அந்த மெத்தடை ஃபாலோ பண்றாங்கன்னா அதோட எந்த இன்டென்ஷன் ஒன்று இருக்குல்ல. இப்போ முட்டை வந்து பார்த்தீங்கன்னா 1-2 முட்டைனா ஓகே, ஒரே தடவை வந்து 30 முட்டையை குடி அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ரொம்ப பயங்கரமான ஒரு டாஸ்க். ஸோ அதெல்லாம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு என்ன பிரச்சனை வருமோ அதை அவங்க ஃபேஸ் பண்ணிப்பாங்க, அதை வந்து நீ இன்வால்வ் ஆவேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. இந்த இடத்துல டப்பா வந்து பயங்கரமாக கொந்தளிக்கிறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ப்ரோமோலேயே நம்ம பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஜாக்லினுக்கும் ஆக்சுவலாக தர்ஷிகாவுக்கும் சண்டை வந்ததுல, அதில் சண்டைக்கான மெயினான காரணம் என்னது, ஜாக்லின் நல்லவங்களா இருக்கிற மாதிரி காட்டணும்னு நினைக்கிறாங்க, நான் நல்லவ அப்படின்ற மாதிரி காட்டணும்னு நினைக்கிறாங்க. அது லைவை பார்க்கும்போது அப்பட்டமாக தெரியுது. அதே மாதிரி சௌந்தர்யாவும் என்ன நினைக்கிறாங்க, நான் நல்லவ, என்னால் அதை பண்ண முடியல அப்படின்னு அழுகுறாங்க பார்த்தீங்களா. ஏமா ஏமா இப்படி நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. தர்ஷிகாவை போய் அடிக்கிற அளவுக்கு கோவம் வருது, ஓகே அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த டாஸ்க்கை வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்த முடியல. ஏன்னா அந்த பக்கம் இருக்கிறது ஜெஃப்ரி, ஓகேங்களா, அதனால அவங்களை கஷ்டப்படுத்த முடியல. அந்த பக்கம் இருக்கிறது ரயன், அதனால அவங்களால கஷ்டப்படுத்த முடியல. அவங்க அட்டாக் பண்றதெல்லாம் பாருங்களேன், இவங்களை தவிர்த்து மற்றவங்களை வேணா அட்டாக் பண்ணுவாங்க, ஆனால் அவங்கள அட்டாக் பண்றது உங்களுக்கு வலிக்கும். ஏன்னா இவங்க ஆளுங்கள, அதுதான் பார்த்தீங்கன்னா இங்க பிரச்சனையா இருக்கு. ஸோ அருணுக்கும் என்ன வலிக்குதுன்னா விஷால வந்து இந்த மாதிரி துன்புறுத்துறது வந்து வலிக்குது, அது காமிச்சிக்காத மாதிரி அந்த பீஸ் நடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அதனால தான் என்ன சொல்றாங்கன்னா வார்த்தையில மட்டும்தான் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. ஆனால் முத்துக்குமரனும் சரி தீபக்கும் சரி இவங்க அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. அது ஒவ்வொருத்தவங்களோட எப்படி சொல்றது, இப்போ எனக்கு வந்து அவங்க பிசிக்கலாக அவனை காயப்படுத்தி அவனை வந்து உடைக்கணும் அப்படின்றது என்னோட டார்கெட், நான் அதை தான் பண்ணுவேன். ஸோ அது எவன் முடிவு பண்றானோ அதை அவன் பார்த்துக்கிட்டோம், இது வந்து டீம் கேம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. ஆனால் டப்பா என்ன சொல்றாப்புல, அப்போ போன வாரமும் டீம் கேம் இல்லை தானே, ஆனால் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை எல்லாம் வந்தோம்ல, அதே மாதிரி இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்க முடியாது. ஸோ இதில் வந்து ஒருத்தவங்களை பிசிக்கலாக ஆட் பண்ணுறது எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி கத்துறாப்புல. ஆனால் இதுக்கு யாரும் பெருசாக பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் டப்பா வந்து பயங்கரமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காப்புல. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இவனுங்க இந்த ப்ரோமோ வந்து விட்டுட்டே இருக்கானுங்களே. எனக்கு இது ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன், இப்படியே எபிசோட ஃபுல்லாக முடிச்சிட்டா அப்போ நைட் என்னடா போடுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாப்புல. அது எனக்கு தெரிஞ்சு உண்மை தான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 5 ப்ரோமோங்க, இது முடியுமான்னு தெரியல. இப்போ 1 மணிக்கு ஒன்று வந்திருக்கு, அடுத்து 2 3 அப்படின்னு தொடர்ந்து போயிட்டே இருந்தா எபிசோட வந்து இதுலேயே காமிச்சிட்டாங்க. அப்போ நைட் என்ன காமிப்பானுங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வருது.
புது மெத்தடாக ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரோமோ விட்டால் ஓகே, ஓரளவுக்கு எங்கேஜிங்காக இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி ப்ரோமோவாக ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்தால் ஷோ எல்லாருமே எங்கேஜிங்காக இருப்பாங்க. ஸோ அதனால் நைட் வந்து ஷோ பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, கண்டென்ட் இருக்குது. கண்டென்ட் இல்லாமல் ப்ரோமோ இல்லை. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சும்மா சப்பையாக ஒரு ப்ரோமோ ஒன்று விடுவானுங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லா ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ப்ரோமோவும் ரிலீஸ் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் pavithraவும் சரி ஆனந்தியும் சரி பயங்கரமாக டாஸ்க்கை வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு போட்டு பங்கு பங்கு பங்குன்னு குத்துனாலும் அதை தாங்கிக்கிட்டு அந்த இடத்துல உடையாம இருக்கிறாங்களா, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ்க்கு. எனக்கு தெரிஞ்சு இப்படியே போச்சுன்னா pavithra வந்து ஏஞ்சலா ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.